வணக்கம். இரும்புச்சத்து நமது இரத்த சிவப்பணுக்களின் ஆரோக்கியத்திற்கு தேவைப்படும் ஒரு முக்கியமான கனிமம். இரும்பு நுரையீரலிலிருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்ல உதவி செய்யுது. இணைப்பு திசு ஆரோக்கியத்தை அதிகரிக்குது மற்றும் வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்குது. உடம்புல இரும்புச்சத்து குறைவாக இருக்கிறத உணர்த்துற ஏழு விதமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, சோர்வாக உணர்தல். இரும்புச்சத்து குறைபாட்டின் பொதுவான அறிகுறிகளில் ஒன்று சோர்வாக இருக்கிறது. இரவு போதுமான அளவு தூங்கினாலும் கூட அடுத்த நாள் காலையில் கண் விழிக்கும் போது மிகவும் பலவீனமாகவும் சோர்வாகவும் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல இரும்புச்சத்து குறைவாக இருக்கும்போது அனைத்து திசுக்களுக்கும் ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு போதுமான ஹீமோகுளோபின்கள் இரு இல்லாதனால தான் இந்த சோர்வும் பலவீனமும் ஏற்படுது. மேலும் சிலர் இரவில் சரியாக தூக்கம் வராமல் அவஸ்தைப்படுவாங்க. இரண்டு, குளிர்ச்சியான கைகள் மற்றும் கால்கள். இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு சுற்றுப்புற சூழல் குளிர்ச்சியாக இல்லைன்னாலும் கூட கைகள் மற்றும் கால் விரல்களில் அடிக்கடி ஒரு மாதிரி குளிர்ச்சியை உணர்வாங்க. போதுமான ஹீமோகுளோபின் இல்லாதனால ரத்த ஓட்டம் குறையுது. அதனால தான் இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புல கைகாலில் ஃபீல் ஆகுது. மூன்று, வெளிர் நிறத்தில் இருக்கும் சருமம். வழக்கத்தை விட சரும பகுதி வெளிர் நிறமாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரும்புச்சத்து குறையும் போது உடம்புல போதுமான அளவுக்கு இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்ய முடியாத நிலை ஏற்படும். முகம், உள்ளங்கைகள், நாக்கு போன்ற இடங்கள்ல லேசான பிங்க் நிறத்துல இல்லாம வெளிரி போய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இரும்புச்சத்து குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். இவர்களுக்கு வாயின் உட்பகுதியுமே பார்த்தீங்கன்னா வெளிர் நிறமா இருக்கும். நான்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலை சுற்றல் வரும். இரும்புச்சத்து குறைபாட்டின் பொதுவான அறிகுறி தலை சுற்றல்னு சொல்லலாம். இரும்பு சத்து குறையும் போது மூளை அப்புறம் மற்ற பிற உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு போதுமான இரத்த சிவப்பணுக்கள் இல்லாமல் போயிடும். குறிப்பாக காலையில் படுக்கை விட்டு எழும்போது கிறுகிறுன்னு தலை சுற்றும். மேலும் இது பரந்த அளவிலான சிக்கல்கள் மற்றும் தீவிரத்தன்மையின் பல்வேறு நிலைகளை குறிக்கலாம். ஐந்து வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலைவலி வருது. மூளைக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காதப்போ தலைவலி ஏற்படும். இரும்புச்சத்து குறைபாடு இரத்த நாளங்களில் வீக்கத்தை ஏற்படுத்தும். இதுவே தலைவலிக்கு வழிவகுக்கும். சமீபத்திய ஆய்வில் இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையும் நாட்பட்ட தினசரி தலைவலிக்கும் இடையேயான வலுவான தொடர்பை கண்டறிஞ்சிருக்கு. ஆறு வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமான முடி மற்றும் நகங்கள். இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முடியும் நகங்களும் ரொம்பவுமே பலவீனமாக இருக்கும். அடிக்கடி உடைஞ்சு போகிற நகங்கள் உள்நோக்கி வளைந்து உடைந்து போகும். இரத்த ஓட்டத்தில் ஏற்படுற அசாதாரணமான நிகழ்வுகள் நகங்களில் ஏற்படும். இரும்பு சத்து குறைபாடு முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை தர முடியாதனால முடி உதிர்தல் மற்றும் முடி இழப்பு, முடி வெடிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் இல்லாத பொருட்களை சாப்பிட்றது. உடம்புல இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவங்க ஐஸ் கட்டிகள் அடிக்கடி எடுத்து சாப்பிடுவாங்க, சமைக்கப்படாத அரிசி சாப்பிடுவாங்க, காகிதம், சுண்ணாம்பு, சாக் பீஸ், சாம்பல் இந்த மாதிரி ஊட்டச்சத்து இல்லாத பொருட்களை சாப்பிடுவாங்க. இரும்புச்சத்து குறைபாட்டை தடுக்கணும் அப்படின்னா இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிற பீன்ஸ், உலர் பழங்கள், முட்டை, ஒல்லியான சிவப்பு இறைச்சி, சால்மன் மீன், பட்டாணி, இலைக்கீரைகள், தக்காளி, ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, மாதுளை, முருங்கைக்கீரை இதெல்லாமே அதிக அளவில் எடுத்துக்கணும். ஒரு ஓரளவுக்கு நம்ம இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நம்மளால் இந்த இரும்புச்சத்து குறைபாட்டை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.